நடிகர் விஜய் சேதுபதி மீது காரைக்குடி உதவி காவல் கண்காணிப்பாளரிடம் ஆத்தங்குடி டைல்ஸ் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் புகார் அளித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கிராமமான ஆத்தங்குடியில் வசிக்கும் மக்கள் குடிசை தொழிலாக டைல்ஸ் தயாரித்து வருகின்றனர். இந்நிலையில் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் ஆத்தங்குடி டைல்ஸ் குறித்து நடிகரும் போட்டியாளருமான தீபக் தவறான கருத்தை கூறியிருந்தார். இந்நிலையில் சர்ச்சைக்குரிய நிகழ்ச்சியை ஒளிபரப்பிய தனியார் தொலைக்காட்சி மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளரும் நடிகருமான விஜய் சேதுபதி மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என காரைக்குடி உதவி காவல் கண்காணிப்பாளரிடம் ஆத்தங்குடி டைல்ஸ் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். தஞ்சையில் சுவாமி ஐயப்பனுக்கு நடைபெற்ற ருத்ராட்ச அலங்கார அபிஷேகத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சையில் ஸ்ரீ பாலசாஸ்தா வழிபாட்டுக் குழு சார்பில் 15ஆம் ஆண்டு மண்டலாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் லிங்கத்தின் மீது ஐயப்பன் சிலை வைக்கப்பட்டு 1,00,008 ருத்ராட்சங்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பாடல்களை பாடி ஐயப்பனை வழிபட்டனர். அப்போது பெண்கள் சிலர் அருள் வந்து பக்தி பரவசத்தில் ஆடினர்.